ஹாய் சொந்தங்களே, வாங்க இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நமக்கு வந்து எல்லோரும் ஓட்டர் லிஸ்ட்டு வந்து SIR அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் ஒன்று நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. சிலர் பேருக்கு இன்னும் கொடுக்காம இருக்காங்க. அதை எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு சில பேருக்கு தெரியல. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எல்லாம் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நம்ம அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நம்முடைய அப்பாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர் வேணும், எபிக் நம்பரு. அதே மாதிரி அம்மா இது வேணும், நம்ம மேரேஜ் ஆகிருந்தால் ஒய்ஃப் இது வேணும். அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, பேரை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். அதை ஸ்க்ரோல் பண்ணி ஓட்டர் ECI அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச்சு your voter நேம்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், எபிக் நம்பர் வச்சு நம்முடைய டீட்டெயிலை வச்சு, இல்லை ஓட்டர் ஐடியோட மொபைல் நம்பர் இணைச்சிருந்தோம்னா அந்த மொபைல் நம்பரை வச்சியும் கண்டுபிடிக்கலாம். இப்போதைக்கு நம்ம எபிக் நம்பரை வச்சு கண்டுபிடிச்சி சொல்கிறேன். இந்த பார்ட் நம்பர், பாகம், எந்த தொகுதி அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நான் முதல்ல எபிக் நம்பர் வச்சு சொல்கிறேன். மூணுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். எபிக் நம்பர் தெரிஞ்சிருந்தாக்க அதை என்ட்ரி பண்ணி நம்முடைய டீட்டெயிலு எப்படி பேர் லிஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய இதில் வந்து பாருங்கள், செலக்ட் லாங்குவேஜ்னு இருக்கும் பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜு இது ஸ்டேட்டுன்னு இருக்குது பார்த்திங்க, செலக்ட் ஸ்டேட்டு தமிழ்நாடுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாங்குவேஜு தமிழ்னு செலக்ட் பண்ணிங்க. முதல்ல ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டு அப்புறமா லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுங்கள். அப்புறமா உங்களுடைய எபிக் நம்பர், இப்போதைக்கு நம்ம ஓட்டு போடுறது வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஓட்டு அதாவது நேம் என்ன எபிக் நம்பரு, அந்த எபிக் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு இந்த கேப்பாசி லெட்டர் இருக்குது இல்லைங்களா, அதை என்ட்ரி பண்ணிட்டு சர்ச்சு அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் பாருங்கள் வந்துடும். உங்களுடைய எபிக் நம்பரு, நேமு, ஏஜு எல்லாமே, டிஸ்ட்ரிக்கு, பார்ட் நம்பரு, எல்லா பார்ட்ஸ், சீரியல் நம்பரு, எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த ஸ்டேட்டு எல்லாமே வந்துடும். அப்புறம் அசம்பிளிங் இன்னும் நம்முடைய தொகுதி என்ன பேர் எல்லாமே வந்துடும். பார்ட் நம்பர், சீரியல் நம்பர்களோடு வந்துடும். இந்த கீழே இருக்கிற இதை அப்படியே டச் பண்ணோம்னு தள்ளனோம்னா அதில் பாருங்கள் வியூ டீட்டெயில்னு இருக்குது. அதை பண்ணோம்னா அதை செலக்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள் ரைட் சைடில் வியூ டீட்டெயில், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு பாருங்கள் இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் பாருங்கள் ஃபுல் லிஸ்ட்டு காட்டுது பாருங்கள். எந்த தொகுதி என்ன லிஸ்ட்டு எல்லாமே காட்டுது. இந்த பக்கம் பாருங்கள், இந்த BLO நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய மொபைல் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் மறைச்சிருக்கிறேன். உங்கள் ஏரியாவை எதுவோ அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுவாங்க. வாங்க அடுத்தது நம்மளுடைய நேமை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். ரெண்டாவது செலக்ட் பண்ணிட்டு நம்முடைய நேம் நம்முடைய நேம் வந்து என்னவோ அதை அப்படியே டைப் பண்ணுங்கள். அதே முதல்ல போலயே என்ன ஸ்டேட்டு, என்ன லாங்குவேஜ், அதை செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் நம்முடைய பேரை வந்து டைப் பண்ணுங்கள். அதாவது 2005 பதிவு பண்ணிக்கிறவங்களுடைய ப்ரீவியஸ் நம்பரும் கண்டிப்பாக தேவை. அப்போதைக்கும் இப்போதைக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் முதல்ல நம்ம இப்போதைக்கு இருக்கிற எபிக் நம்பரையும் அது டீட்டெயிலாம் எடுத்துருவோம். அதுக்கு தான் இப்போ நேமை டைப் பண்ணிவிட்டு பாருங்கள், நேமு, அதில் ரிலேஷன், உறவினர் பெயர்னு இருக்குல்ல, அதில் நம்முடைய அப்பா பேர், லேடிஸாக இருந்தால் கணவர் பேர் எழுதுங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடியில் எப்படி பேர் இருக்குமோ அது அப்படியே எழுதுங்க. சில பேர் லேடிஸ் வந்து அப்பா பேரையே கொடுத்துருக்காங்க, அதனால் பார்த்துங்க. அதே மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சால் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. இல்லைனா ஏஜ் தெரிஞ்சுன்னா ஏஜ் இந்த ரெட் கலர் மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இந்த ஏரோ மார்க் செலக்ட் பண்ணிங்கன்னா எத்தனை ஏஜுங்கிறத செலக்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஆணா பெண்ணாங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அதிலே அசம்பிள் தொகுதியெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு சர்ச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதே மாதிரி பாருங்கள், இந்த லிஸ்ட்டில் வந்துடும் பாருங்கள். உங்களுடைய எபிக் நம்பர், நேமு எல்லாமே லிஸ்ட்டு வந்துருச்சு. இதில் பாருங்கள், எல்லாமே பார்ட் நம்பரு, எந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பரு, எல்லா டீட்டெயிலுமே வந்துருச்சு. அதே மாதிரி கீழே பாருங்கள், பார்டரில் ஒரு ப்ளூ கலரில் ஒரு கோடு இருக்குங்களா, அது லெஃப்ட் சைடில் ரைட் சைடாக தள்ளுங்க. தள்ளுங்கன்னா பாருங்கள், வியூ டீட்டெயில் இருக்குது. இதில் பண்ணோம்னா பாருங்கள், நம்முடைய ஃபஸ்ட்டு பேர், செகண்ட் பேர், ஃபுல் டீட்டெயிலாக இருக்குது. இந்த சைடில் நான் மறைச்சிருக்கிறேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ அடுத்தது நம்ம வந்து மொபைல் நம்பரை வச்சு எப்படி நம்முடைய எபிக் நம்பரை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். நம்ம ஓட்டர் ஐடியோட நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்து ஆல்ரெடி லிங்க் பண்ணியிருந்தால் தான் பார்க்க முடியும். ஏன்னா ஓடிபி வரும், அதனால தான். அதுலேயும் இதே மாதிரி ஸ்டேட்டு, லாங்குவேஜு இதெல்லாம் மாற்றிக்குங்க. மாற்றிட்டு நம்முடைய ஓட்டர் ஐடியோட ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற மொபைல் நம்பரை கொடுத்தோம்னா ஓடிபி வரும் அந்த மொபைலுக்கு. அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணோம்னா நமக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இந்த எபிக் நம்பரை வச்சு நம்முடைய லாஸ்ட் SIR, அதாவது 2002இல் எடுத்த ஓட்டர் லிஸ்ட்டில் நம்முடைய ஓல்டு எபிக் நம்பர் என்னென்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு votersecigov.in அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், லாஸ்ட்டு your SIR லிஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது 2002இல் எடுத்த லிஸ்ட்டில் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம அதை செலக்ட் பண்ணிட்டோம்னா இங்கே வந்தோம்னா பாருங்கள், ஸ்டேட்டு கேட்குது. நம்ம எந்த ஸ்டேட்டோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வியூன்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுங்க. வியூ கொடுத்தீங்கன்னாக்க பாருங்கள், search name, search EPIC number, search electoral, அதாவது ஓட்டு பூத் எங்கே போய் நம்ம ஓட்டு போட்டோமோ அந்த லிஸ்ட்டும் இருக்குது. நம்ம வந்து எபிக் நம்பர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதனால் எபிக் நம்பரை வச்சு நம்ம old EPIC, previous EPIC number எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம அந்த எபிக் நம்பர் செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், அது ஓல்டு எபிக் நம்பர் இருந்தால் என்ட்ரி பண்ணணும். ஆனால் நம்மகிட்ட ஓல்டு எபிக் நம்பர் கிடையாது. அதுக்கு கீழே பாருங்கள், 2025 எபிக் நம்பரை என்ட்ரி பண்ணணும். நம்மக்கிட்ட இப்போ கையில் இருக்கு இல்லைங்களா, அந்த எபிக் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணுங்கள்.
அந்த ஓட்டர் ஐடியில் இருக்கிற லெட்டர்ஸு எல்லாமே அப்படியே என்ட்ரி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம ஓல்டு ப்ரீவியஸ் எபிக் நம்பரை கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் இப்போ இருக்கிற எபிக் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் அதில் கேப்பாஸ் லெட்டர் இருக்குது பாருங்கள். அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெட்டரை அப்படியே என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் ஒன்று கொடுங்க. ரைட் சைடில் இருக்குது பாருங்கள், சப்மிட், அதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு வரும் பாருங்கள். சப்மிட்னு கொடுத்துருங்க. நான் பொறுமையாக தான் சொல்கிறேன், பார்த்து பொறுமையாக பாருங்கள். சப்மிட்னு கொடுத்த உடனே பாருங்கள், கீழே வந்துச்சு பாருங்கள் லிஸ்ட்டு. நான் கீழே வந்து மறைச்சிருக்கிறேன். ப்ரீவியஸ் எபிக் நம்பர், நம்மளோட நேமு, பார்ட் நம்பர், அப்போ தொகுதி, அசம்பிள் பேர் எல்லாமே டீட்டெயில் கீழே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அதெல்லாம் என்ட்ரி பண்ணோம் அந்த SIR form கொடுக்கும்போது அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. கீழே ரைட் சைடில் எண்டில் வியூன்னு இருக்குது பாருங்கள். அந்த வியூங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம்.
இந்த லிஸ்ட்டில் பாருங்கள், கீழே வந்து ப்ரீவியஸ் எபிக் நம்பர் அப்படின்னு இருக்குது. நம்முடைய நேம் இருக்குது, பார்ட் நம்பர் இருக்குது, பார்ட் சீரியல் நம்பர் இருக்குது, எந்த இது அசம்பிளி, எந்த டிஸ்ட்ரிக்கு, எல்லா டீட்டெயிலுமே நமக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த பூத்தில் போய் ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற டீட்டெயில் கூட இருக்குது பாருங்கள். கீழே ரைட் சைடில் எண்டில் வியூ அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதை செலக்ட் பண்ணிங்கனாக்கா இன்னும் நீங்கள் எந்த ஸ்கூலில் எந்த பூத்தில் போய் ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும்.
வியூ கொடுக்குறேன்.
பாருங்கள், வந்துச்சு பாருங்கள். கீழே இந்த சைடில் பாருங்கள், பார்ட்டு நம்ம போலிங் பண்ணோம் இல்லையா, அந்த ஓட்டு, அந்த ஏரியா, அந்த ஸ்கூல் பேர் வந்து இந்த பக்கம் காட்டும். நான் மறைச்சிருக்கிறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம நேமை வச்சியும் கண்டுபிடிக்கலாம். அந்த நேமை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் சொல்கிறேன் பாருங்கள். கீழே பாருங்கள், டிஸ்ட்ரிக் இருக்குது. அதில் நம்ம அசம்பிள் தொகுதி என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை நோட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய தொகுதி என்னவோ அதை செலக்ட் பண்ணுங்கள். இது ஏதாவது உங்களுக்கு டவுட்டுனா பாருங்கள், அந்த 2002 2005ன்னு இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னாடி வந்து என்ன தொகுதி அப்படிங்கிறது டீட்டெயில் அதில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து கூட என்ட்ரி பண்ணிக்கலாம். ஏன்னா தொகுதி மாறி புதுசாக பிரிக்கும்போது மாறி இருக்கலாம் பேர், அதனால தான். அதை என்ட்ரி பண்ணிட்டு கீழே உங்கள் நேமு, உங்கள் ஃபாதர் நேம் கொடுங்க. லேடிஸாக இருந்தாக்கா உங்கள் பேரை கொடுத்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் பேரை கொடுங்க. கொடுத்துட்டு அதில் ஜென்ரல்னு இருக்கு பாருங்கள், அதில் ஃபீமேலாக மேலா அப்படிங்கிறத நோட் பண்ணிங்க. இந்த கேப்பஸ் லெட்டரை என்ட்ரி பண்ணுங்கள். கேப்பஸ் லெட்டரை என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த சப்மிட் அப்படின்னு இருக்குது பாருங்கள் லெஃப்ட் சைடில்.
இந்த சப்மிட்டை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் எபிக் நம்பர் எல்லாமே வந்துடும் பாருங்கள். ப்ரீவியஸ் எபிக் நம்பர் எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். அசம்பிள் பேர், பார்ட் நம்பர், இது எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். அதே போல் நீங்கள் எந்த பூத்தில் போய் ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வியூவை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த டீட்டெயிலாக வந்துடும். இது போல் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வேறு ஏதாவது டவுட்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டு.